TNPSC New syllabusல இருக்கிற யூனிட் 1ல இருக்க இன எழுத்துக்கள் அறிதல் பார்ப்போம். இது 6த்லேயே ஃபுல்லாக கவர் ஆகுதுங்க. இந்த டாபிக் வந்துன்னா ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு. இது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சது தான், ஆனால் அதோட பேர் தெரியாமல் இருக்கும், அவ்வளோதான். இன எழுத்துக்கள் அப்படின்றது என்னென்னா, ஒலிக்கும் முயற்சி அப்புறம் பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஏதாவது நம்மளுக்கு ஒற்றுமை இருக்கும் இல்லைங்களா, அதை தான் இன எழுத்துக்கள்ம்போம். நீங்கள் இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு எழுத்துக்களும் எப்பயுமே சேர்த்து வரும், அதை தான் நம்ம வந்து இணை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். பார்க்கலாமாங்க. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின மெய்யெழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். என்னன்னா 6 வல்லின மெய்யெழுத்துக்களுமே 6 மெல்லின மெய்யெழுத்துக்களுக்கு இனமாகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே பெரும்பாலும் இங்குக்கு அப்புறம் தான் இக்கு வரும். நம்மளுக்கு தெரியும், கசட தபர வந்து வல்லின எழுத்து, நமன நமன வந்து மெல்லின எழுத்துக்கள்னு தெரியும். அப்போ அந்த ரெண்டும் சேர்ந்தே தான் வரும். இங்கே பாருங்கள், இங்கு இக்கு சேர்ந்து வந்திருக்கு, இங்கே இஞ்சி இச்சுன்னு வந்திருக்கு, இன் 3 சுழி இன்னு இட்டு வந்திருக்கு. இதை சொல்லும்போதே நம்ம டன்னகரம் தான் சொல்லுவோம். இது வந்து இத்து இந்து, இதை தன்னகரம்னு சொல்லுவோம். இம்மு இப்பு எப்பயுமே சேர்ந்து வரும். இன்னு இதை வந்து ரன்னகரம் சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லணும்னா டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம். அப்புறம் இக்கு இங்கு இஞ்சி இச்சு இம்மு இப்பு, இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். இது என்னன்னா ரெண்டும் சேர்ந்தே வருங்க. நம்ம பார்த்துருக்கோம் தங்கம் அந்த மாதிரி நிறைய வேர்டில் சேர்ந்தே வரும். இதில் பார்த்திங்கன்னா பஞ்சு, அப்புறம் இன்னீட்டில் பார்த்திங்கன்னா உண்டு, இந்து இதில் பார்த்திங்கன்னா பந்து, பம்பரம், இதில் பார்த்திங்கன்னா நன்றி, இந்த மாதிரி சேர்ந்தே வரும். இங்கே பாருங்கள், புக்ஸில் ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. திங்கள், இஞ்சிச்சுக்கு மஞ்சள், தன்னகரத்துக்கு மண்டபம், தன்னகரத்துக்கு சந்தனம், இதுக்கு இம்மு இப்புக்கு அம்பு, தென்றல். ஸோ இப்போ நம்ம வல்லின எழுத்துக்களுக்கும் மெல்லின எழுத்துக்களும் பார்த்துட்டோம், இன எழுத்துக்கள். அடுத்து மீதி இருக்கிறது என்னன்னு நம்மளுக்கு தெரியும், இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடையின எழுத்துக்கள் ஆறுமே வந்துட்டு ஒரே இனம். எரள வளலன்னு இருக்கு இல்லைங்களா, அது ஆறுமே வந்துட்டு ஒரே இனம். ஓகேங்களா? இடையின எழுத்துக்கள் ஆறுமே வந்து ஒன்றுக்கொன்று இனமான எழுத்துக்கள். இப்போ மெய்யெழுத்துக்கள் முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா நெடில் எழுத்துக்களுக்கு குறில் எழுத்து இனங்க. இங்கே பாருங்கள், ஆ நெடில் எழுத்துக்கு ஆ குறில் எழுத்து இனம், ஈ நெடில் எழுத்துக்கு ஈ குறில் இனம், ஊ நெடில் எழுத்துக்கு ஊ குறில் இனம். ஏ நெடில் எழுத்துக்கு ஏ குறில் இனம். ஐ நெடில் எழுத்துக்கு இனம் கிடையாது. அப்போ ஈ, அதுக்கு நம்ம எதை போடுவோம்னா இந்த ஈ, இதுக்கு ஈயே தான் போடுவோம். ஓக்கு ஓ இனம். நெக்ஸ்ட்டு அவ்வுக்கும் இருக்காது, அவ்வுக்கு வந்து ஊ. இது நான் வச்சுக்கோங்க, அவ்வுக்கு வந்து ஊ. ஓகேங்களா? இப்போ இதில் விடுபட்ட போகிறது என்னென்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள் கிடையாது. நான் வச்சுக்கோங்க, இது கொஷினாக கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஆயுத எழுத்துக்கு இனம் இணைவெழுத்து கிடையாது, இணை எழுத்து கிடையாது. அப்புறம் நம்மளுக்கு தெரியும் உயிரெழுத்துக்கள் எங்கேயுமே சேர்ந்து வராது, கரெக்டுங்களா? ஆனால் அளபடையில் மட்டும்தான் சேர்ந்து வரும். அப்போ இதுவும் ஒரு முக்கியமான கொஷின். உயிரெழுத்துக்கள் எங்கு சேர்ந்து வரும்னு கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. அளபடையில் சேர்ந்து வரும். அதை இப்போ புக்கில் பார்க்கலாம். ஐ எழுத்தையுமே வந்து நீங்கள் ஈஸியாக சவுண்டு வச்சு நான் ஞாபகம் வச்சுக்கலாம். ஐன்னு சொல்லும்போதே உங்களுக்கு ஈ சவுண்டு தான் வரும். ஔ ஐ இ அப்படி வரும். ஔன்னு சொல்லும்போதே உங்களுக்கு ஊ சவுண்டு தான் வரும். ஔ ஊ. புக்கில் இருக்கிறத பார்ப்போம். மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். இப்போ இதை நம்ம பார்த்தோம். குறில் இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். அவ் என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அதான் நான் இப்போ சொன்னேன் உங்களுக்கு, சேர்ந்து வராது. பாருங்கள், அளபெடையில் மட்டும்தான் உங்களுக்கு நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓ ஓதல், து உம், தளி ஈ. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் தான் ஓக்கு அப்புறம் ஓ வந்திருக்கு. இங்கே ஊ தூவில் ஊ இருக்கு இல்லைங்களா, ஊக்கு அப்புறம் ஊ வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தளி ஈ, இதில் வந்து ஈக்கு அப்புறம் ஈ வந்திருக்கு. அதே மாதிரி நான் அங்கேயே சொன்னேன் இல்லைங்களா, தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. ஓகேங்களா? இப்போ நம்ம எக்ஸசைஸ் பார்க்கலாம். கற்பவை கற்றபின்ல இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இணை எழுத்துக்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம படிச்சதை அண்டர்லைன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்குக்கு அப்புறம் கா வந்திருக்கு. தங்க தங்க அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இது வந்து இணை எழுத்து. தங்க பாப்பா வந்தாலே, இதில் பாருங்கள் தன்னகரம் வந்திருக்கு. சிங்கம், இங்கே இக்கு இங்கு சேர்த்து வந்திருக்கு. பொம்மை, இதுவுமே வந்துட்டு இம்முக்கு அப்புறம் மா வந்திருக்கு. அப்போ இதுவுமே இணை எழுத்து தான். தந்தாலே, இதில் தன்னகரம் வந்திருக்கு. இஞ்சு இச்சு சேர்ந்து வந்திருக்கு. இதுவுமே ஒரு இணை எழுத்து தான். இங்கே பாருங்கள் ரன்னகரம் வந்திருக்கு. இது ஒரு இணை எழுத்து. கையாலே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இடையினம், எரள வளலன்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள் யாழா சேர்ந்து வந்திருக்கு. இது இடையின எழுத்து. பண்டம் டன்னகரம் வந்திருக்கு. இது கொண்டு, இதுவும் டன்னகரம் தான். வந்தாலே இத்து இந்து வந்திருக்கு தன்னகரம், இதுவும் தன்னகரம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நின்றாலே ரன்னகரம், கம்பம் இம்மு இப்பு சேர்ந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்தாலே இதுலேயும் வந்திருக்கு. தென்றல்லையும் ரன்னகரம் வந்திருக்கு. அப்புறம் வந்ததை திரும்ப தன்னகரம். அப்புறம் இங்கே பாருங்கள் பாயும் இன்பத்தில் பாயிம்னு வந்திருக்கு, இம்மும் பாவும் சேர்ந்து வந்திருக்கு. அடுத்து தந்ததை திரும்ப தன்னகரம் வந்திருக்கு. இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்க்கலாம். மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் மஞ்சள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சும் சாவும் வந்திருக்கு, அப்போ இது கிடையாது. இதில் தன்னகரம் வந்திருக்கு, அப்போ இதுவும் கிடையாது. அப்போ இதுதான். ஏன்னா நம்ம டன்னகரம்னு பார்த்தீங்களா இங்கே டா வரல, அப்போ இதில் தான் இடம் பெறலை. தம்பியில் இம்மும் பியும் வந்திருக்கு, அப்போ இதுவும் கரெக்டு. இப்போ இது இடம்பெறாத தான் கேட்டிருக்காங்க. அப்போ இடம்பெறாத பார்த்தீங்கன்னா கண்ணில் தான், ஏன்னா இங்கே டன்னகரம் வந்திருக்கணும். அடுத்து தவறான சொல்லை வட்டமிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே டன்னகரம் வந்திருக்கு, இப்போ இது கரெக்டு. நண்டு இதுலேயும் டன்னகரம் வந்திருக்கு, அப்போ இதுவும் கரெக்டு. வண்டுலேயும் டன்னகரம் வந்திருக்கு, இதுவும் கரெக்ட். அப்போ இது மட்டும்தான், ஏன்னா ரன்னகரம் தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, ரன்னுக்கு அப்புறம் தான் இன்னும் வரும். வரும் சொற்களை திருத்தி எழுதுகன்னு இருக்குது. ஃபஸ்ட்டில் பாருங்கள் தென்றல் இருக்குது. அவன் டன்னகரம் கொடுத்துருக்கான், ஆனால் நம்மளுக்கு தெரியும் இந்த ரா வந்தாவே ரன்னகரம் தான் வரும். அப்போது நம்ம ரெண்டு சுழின்னு தான் போடணும், தென்றல். ஓகேங்களா? இது பாருங்கள் டன்னகரம் தான் வரும். இங்கே ரெண்டு சுழின்னு கொடுக்குது தப்போ, அப்போ மூணு சுழின்னு போடணும், கண்டம். இது பாருங்கள் ரன்னகரம் நம்ம சொல்லியிருக்கோமா, இங்கே சின்னரி கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு. அப்போது என்ன சரின்னா நன்றி. இதுவும் பாருங்கள் டன்னகரம் தான் வரும், ஆனால் ரெண்டு சுழின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ நம்ம மூணு சுழின்னு போடணும், மண்டபம். இதுதான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு இணை எழுத்துக்களை அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் இங்கு இக்கு சேர்ந்து வந்திருக்கு, அப்போது இது இணை எழுத்துக்கள், பக்கம் கிடையாது. அடுத்து வண்டு வந்திருக்கு பாருங்கள், டன்னகரம் வந்திருக்கு, இங்கேயும் டன்னகரம் வந்திருக்கு, மண்டபத்துலேயும் டன்னகரம் வந்திருக்கு. மங்கையில் இங்கு கா ரெண்டுமே வந்திருக்கு, அப்போ இதுவும் வந்து இணை எழுத்துக்கள். வெந்தையில் தன்னகரம் வந்திருக்கு, அப்போ இதுவும் இணை எழுத்துக்கள். தந்தத்துலேயும் தன்னகரம் வந்திருக்கு, அப்போ இதுவும் இணை எழுத்துக்கள். பஞ்சில் இஞ்சி சா சேர்ந்து வந்திருக்கு, அப்போ அதுவும் இணை எழுத்துக்கள். பச்சை கிடையாது, தக்காளி கிடையாது. மஞ்சளில் வந்து இஞ்சி சா சேர்ந்து வந்திருக்கு, அப்போ இணை எழுத்துக்கள். அப்புறம் கம்பளத்தில் இம்மு பா சேர்ந்து வந்திருக்கு, அப்போ இதுவும் இணை எழுத்துக்கள். குன்றில் ரன்னகரம் வந்திருக்கு, அப்போ இதுவும் இணை எழுத்துக்கள். காக்கை கிடையாது. நெக்ஸ்ட்டு செங்கடல், இதுலேயும் இங்கு இக்கு சேர்ந்து வந்திருக்கு, அப்போ செங்கடல் இணை எழுத்துக்கள். தேங்காய் இங்கு இக்கு சேர்ந்து வந்திருக்கு, அப்போ இதுவும் இணை எழுத்துக்கள்.
நெக்ஸ்ட்டு இணை எழுத்து கீழ்காணும் சொற்களுள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே சங்குல பார்த்தீங்கன்னா இங்கும் கூவும் வந்துட்டு இணை எழுத்துக்கள். நுங்குல இங்கு கூ, பிஞ்சில் இஞ்சி சு, வஞ்சம்ல இஞ்ச் ச, பண்டம்ல டன்னகரம் இன் டா, சுண்டல்ல டன்னகரமே தான் இன் டா வரும். வண்டிலேயும் டன்னகரம் மூணு சுழி இன்னு டி டி. பந்தயத்தில் தன்னகரம் வந்திருக்கு இந்து இத்தா. பந்துலேயும் தன்னகரம் தான் இந்து தா. கற்கண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் திரும்ப டன்னகரம் வந்திருக்கு இன் டு. தென்றல்ல ரன்னகரம் வந்திருக்கு இன் ரா. இதுவும் ரன்னகரங்க இன் ரு. இது எல்லாமே இணை எழுத்துக்கள். நெக்ஸ்ட்டு கீழ்காணும் கட்டங்களில் உள்ள இணை எழுத்துக்களை வட்டமிடுங்கள்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் மண்டபம் டன்னகரம் வந்திருக்கு, சங்குல இங்கு கூ வந்திருக்கு, மஞ்சளை இஞ்ச் சா வந்திருக்கு, தென்றல் வந்திருக்கு, அப்புறம் இங்கே தன்னகரம் பந்து வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ்த்தில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் முடிச்சாச்சு. இனவெழுத்துக்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Thank you friends.